Tenkasi மாவட்டம் Sankarankoil வட்டம் Jamin Elanthaikulam கிராமத்துக்கு போகும்போது இந்த சிவலிங்கம் வண்டியிலிருந்து பார்த்தாலே தெரிஞ்சது. கிட்ட போய் பார்த்தா பாண்டியர்களின் Soolakkal, சூலத்துக்கு இடதுபுறம் இருக்கிற செண்டு சின்னம் பாண்டியர்கள் மற்றும் ஐயனார் சாமி கூடையது. ஆனால் இது பாண்டியர்களோடது. காரணம் என்னன்னு கடைசியில் சொல்லியிருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழர்களின் தாய் தெய்வமான Thavvai, வளம், செழுமை மற்றும் வேளாண்மைக்கான கடவுள் தென் தமிழகத்தில் பார்க்கறது ரொம்பவே அரிது. இந்த அரிய சூலக்கல்ல பார்த்துட்டு சாலைக்கு அந்த பக்கம் போனால் கம்மாய்க்குள்ள 1100 வருடம் பழமையான பாண்டியனோட பெருமடை தூண் பார்க்கலாம். நீங்க பார்க்குற மஞ்சள் துணி கட்டியிருக்கிற இடத்துல இந்த Madai Thoon சோழன் தலை கொண்ட வீரபாண்டியனின் 17வது ஆட்சி ஆண்டுல நிறுவப்பட்டது அப்படின்னு போட்டிருக்குங்க. வலது மற்றும் இடதுபுற தூண்களில் இந்த ஊரோட பேரு நீலிநல்லூர், அப்புறம் இதை அமைச்சவங்களோட பேர் போட்டிருக்கு. இந்த Kalvettu காலத்தை வச்சுதான் இந்த மடைக்கு அந்த பக்கம் இருக்கிறது பாண்டியர்களின் சூலக்கல்னு சொன்னேன். ரொம்ப அரிய அற்புதமான அழகான ஒரு விஷயம். இங்கே வந்தீங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே இறங்கும்போது ஆழம் பார்த்து ஜாக்கிரதையாக இறங்குங்க. மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.